அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் என்பது ஒருவரின் மரணத்துக்கு பின்னால் அவருடைய சொத்து மிகச் சரியான முறையில் யாருக்கும் அநீதம் செய்யப்படாமல் மையத்தின் உறவினர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி allah இயற்றிய சட்டம். நாமோ அல்லது நம்முடைய முன்னோர்களோ சேர்ந்து உருவாக்கிய சட்டம் அல்ல இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம். படைத்த ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்திற்கு இயற்றிய சட்டம். திருக்குரானில் அல்லாஹு தாலா சூரா நிசாவில் யுசைக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் என்று ஆரம்பிக்கிற பதினோராவது வசனம், வலக்கும் நிஸ்ஃபுமா தரக்க அஸ்வாஜுக்கும் என்று ஆரம்பிக்கிற பனிரெண்டாவது வசனம், இந்த ரெண்டு வசனங்களில் அல்லாஹு தாலா வாரிசுரிமை சட்டம் குறித்து allah பேசுகிறான். யார் யாருக்கு எவ்வளவு பங்கு கிடைக்கும், எந்தெந்த சூழ்நிலையில் அவர்கள் வாரிசுரிமைக்கு தகுதியாக தகுதியாக ஆகுவார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லிவிட்டான். allah தெளிவாக சொல்லிவிட்டதற்கு பின்னால் நாம ஒருவருடைய மௌத்துக்கு பின்னால் அவருடைய சொத்துக்களை நாம நம்மளுடைய விருப்பப்படி பங்கு வைப்பது என்பது அது ஒரு மிகப்பெரிய அநீதம். மட்டுமல்ல, அல்லாஹுடைய கட்டளைகளை மீறுவது, அல்லாஹுடைய வரம்புகளை மீறுவதற்கு சமம். அல்லாஹு தாலா சூரா நிசாவில் இந்த ரெண்டு வசனங்களில் வாரிசுரிமை சட்டங்கள் குறித்து பேசிவிட்டு allah அதற்கு அடுத்த வசனத்திலேயே allah இப்படி சொல்லுவான், தில்க ஹுதூதுல்லாஹ், இவை அல்லாஹுடைய வரம்புகள். இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள், இங்கே சொல்லப்பட்ட சட்டங்கள், இவைகள் அல்லாஹுடைய வரம்புகள். وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் வழிபடுவாரோ அவரை allah சொர்க்கத்தில் நுழையச் செய்வான். அங்கே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த சொர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள். வதாலிக்கல் ஃபௌசுல் அலீம், அதுதான் அவருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லுவான். அதற்கு அடுத்து சொல்லுவான், வமை யஅஸில்லாஹ வரசூலஹு வயதஅத்த ஹுதூதஹு யுத்ஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா வலஹு அதாபும் முஹீன். யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் மாறு செய்வார்களோ, வயதஅத்த ஹுதூதஹு, அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுவாரோ, அவரை allah நரகத்தில் நுழையச் செய்வான். அந்த நரகத்தில் அவர் நிரந்தரமாக தங்கியிருப்பார். அவருக்கு மிக கேவலமான வேதனை இருக்கிறது என்று allah சொல்லுவான்.
அப்ப கண்ணியமானவர்களே, ஒருவருடைய மௌத்துக்கு பின்னால் அவருடைய சொத்துக்களை பங்கு வைப்பதில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பரவலாக சொத்துக்கள் பங்கு வைக்கப்படும் பொழுது புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு நபராக அந்த மையத்தின் மனைவியாகிறார். உறவினர்கள்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, மனைவிக்கு போய் சேர வேண்டிய அந்த பங்கை தடுத்து விடுகிறார்கள், அல்லது அந்த பங்கில் சேர வேண்டிய பங்கில் அநியாயம் செய்கிறார்கள், மோசடி செய்கிறார்கள், பல நேரங்களில் ஏமாற்றி விடுகிறார்கள். ஒரே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் வேண்டுமானால் யாரை வேண்டுமானும் ஏமாற்றி அடுத்தவர்களுடைய காசு பணங்களை நாம் அபகரித்து கொள்ளலாம், ஏமாற்றி விடலாம். ஆனால் நாளை மறுமையில் allah சொல்லுவான், உமைய உலுல் யக்தி பிமா வல்ல யௌமல் கியாமா. இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் மோசடி செய்தார்களோ அவர் அந்த மோசடியோடு கியாமத்தில் வருவார் என்று allah குர்ஆனிலே சொல்கிறான். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஓடி ஆடி உழைத்து பொருளாதாரத்தை சேகரிக்கிறான் என்று சொன்னால், காசு பணங்களை சேமித்து வைக்கிறான் என்றால் யாருக்காக வேண்டி? தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி, தன்னுடைய மனைவி மக்களுக்காக வேண்டி, குழந்தைகளுக்காக வேண்டி. அவனுடைய ஆசை என்ன? என்னுடைய கண்ணுக்கு முன்னாலும் அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்கள் அவர்களுடைய தேவைகளுக்காக வேண்டி யாருடைய உதவியும் அவர்கள் எதிர்பார்த்திருக்க கூடாது. என்னுடைய கண்ணுக்கு முன்னாலும் என்னுடைய மரணத்துக்கு பின்னாலும் அவர்கள் எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும். யாருடைய தயவையும் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது, யாருடைய ஆதரவையும் அவர்கள் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இந்த உலகத்தில் மனிதன் ஓடியாடி உழைக்கிறான், பொருட்களை சேர்க்கிறான். ஆனால் அவனுடைய மரண மரணத்திற்கு பின்னால் அந்த தகுதியான நபர்களுக்கு போய் அவனுடைய காசு பணங்கள் சேருவதை ஒருவர் தடுக்கிறார் என்று சொன்னால், அதிலே அநீதம் செய்கிறார் என்று சொன்னால், அதிலே மோசடி செய்கிறார் என்று சொன்னால், இதை விடவும் மிகப்பெரிய பாவம் வேற என்னவாக இருக்க முடியும்? அதைத்தான் allah சொல்கிறான், இந்த உலகத்தில் நீங்கள் மோசடி செய்தால் கியாமத்தில் அந்த மோசடியோடு வருவீர்கள். அப்போ அல்லாஹு தாலா மையத்தின் உறவினர்களாக, சொத்தில் பங்குதாரர்களாக அல்லாஹு தாலா மனைவியும் ஒரு உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு நபராக அல்லாஹு தாலா ஆக்குகிறான். ஏன் ஆக்குகிறான், எதற்காக வேண்டி? காரணம் எழுதக்கூடிய உலமாக்கள் சொல்லுவார்கள், ஒரு கணவன் மரணத்திற்கு பின்னால் மனைவியினுடைய செலவீனங்கள், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு செலவீனங்களுக்கு பொறுப்பெடுக்குபவர்கள் யாராவது இருந்தால் அது வேறு விஷயம். ஆனால் அதற்காக வேண்டி பொறுப்பெடுக்கக்கூடியவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த மனைவியினுடைய எதிர்கால வாழ்க்கை என்பது கேள்விக்குரியதாக ஆகிவிடும். நாம் சொல்லலாம், அடுத்த கல்யாணம் முடிச்சிடலாமே, அடுத்த திருமணம் முடிச்சுட்டா அடுத்த கணவர் பார்த்துக்கிடுவாரே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அடுத்த திருமணம் என்பதெல்லாம் அது உடனடியாக எல்லோருக்கும் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கான செலவினத்திற்கான பொறுப்பு யார் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹு தாலா கணவனின் சொத்துகளுக்கு உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு நபராக அல்லாஹு தாலா மனைவியை ஆக்கியிருக்கிறான். இரண்டாவது விஷயம், allah கொடுக்க சொல்லிவிட்டான், அவ்வளவுதான். நாம் அங்கே போய்கிட்டு என்ன செய்ய முடியாது, நம்முடைய கருத்துக்களை சொல்வதற்கு அங்கே வேலை கிடையாது. allah கொடுக்க சொல்லிவிட்டான், நாம் கொடுத்துதான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் கணவன் சொத்திலிருந்து மனைவிக்கு எவ்வளவு பங்கு கிடைக்கும்? அல்லாஹு தாலா சூரா நிசாவில் பனிரெண்டாவது வசனத்தில் allah ரெண்டு வரியில் சொல்லுவான். ரெண்டு சூழ்நிலைகளில் மனைவிக்கு ரெண்டு விதமான பங்கு கிடைக்கும். அதிலே முதலாவது சூரத், முதலாவது சூழ்நிலையில் நான்கில் ஒரு பங்கு கிடைக்கும். எப்போது நான்கில் ஒரு பங்கு கிடைக்கும்? allah சொல்லுவான், வலஹுன்ன ருபுஉ மிம்மா தரக்தும் இல்லம் யகுல் லகும் வலது. மௌத்தா போன கணவருக்கு பிள்ளைகள் இல்லாவிட்டால் மனைவிக்கு நான்கில் ஒரு பங்கு கிடைக்கும். பிள்ளைகள் என்றால் ஃபர வாரிஸ், கிளை வாரிசு என்று சொல்லுவார்கள். மகனோ அல்லது மகனுடைய மகனோ அல்லது மகனுடைய மகனோ அப்படி நீங்கள் கீழே போய்கிட்டே இருக்கலாம். மகளோ அல்லது மகளுடைய மகளோ அல்லது மகளுடைய மகளோ இப்படியே நீங்கள் கீழே போய்கிட்டே இருக்கலாம். பிள்ளைகள் இல்லை என்றால் நான்கில் ஒரு பங்கு கிடைக்கும் மனைவிக்கு. பிள்ளைகள் இருந்தால் allah அடுத்து சொல்லுவான், ஃபஇன் கான லகும் வலதுன் ஃபலஹுன்ன ஸுமுனு மிம்மா தரக்தும் ஃபலஹுன்ன ஸுமுனு மிம்மா தரக்தும். பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் விட்டு சென்ற சொத்திலிருந்து மனைவிமார்களுக்கு எட்டில் ஒரு பங்கு கிடைக்கும் என்று allah குரானிலே மிக தெளிவாக சொல்லிவிட்டான் மனைவிமார்களுக்கு சேர வேண்டிய பங்கு குறித்து. அப்போ இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சில பேர்த்துக்கு ரெண்டு மனைவிமார்கள், மூணு மனைவிமார்கள், நாலு பேர் இருக்காங்க. அப்போ அந்த நாலு பேர்த்துக்குமே பிள்ளைகள் இல்லாவிட்டால் நான்கில் ஒரு பங்கு, எல்லா பேர்த்துக்குமே ஒவ்வொருவருக்கும் நான்கில் ஒரு பங்கு கொடுக்கணுமா? பிள்ளைகள் இருந்தால் எல்லா பேர்த்துக்குமே எட்டில் ஒரு பங்கு கொடுக்கணுமா? அப்படின்னா எல்லா பேர்த்துக்குமே எட்டில் ஒன்று கொடுத்தோம்னா, எல்லா பேர்த்துக்குமே நாலில் ஒன்று கொடுத்தோம்னா இருக்கிறது அவங்களுக்கே சரியாக போயிடும். இப்போ மற்றவங்களுக்கு எங்கே போகும்? ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிமார்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மனைவி என்கிற அடிப்படையில் எவ்வளவு பங்கு வருகிறதோ, குழந்தைகள் இல்லை என்று சொன்னால் நான்கில் ஒரு பங்கு வரும். அந்த நான்கில் ஒரு பங்கை தான் இருக்கக்கூடிய மனைவிமார்கள் தங்களுக்கு மத்தியில் சரிசமமாக பிரித்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் இருந்தால் எட்டில் ஒரு பங்கு போகும் மனைவிக்கு. அந்த எட்டில் ஒரு பங்கை தான் எத்தனை மனைவிமார்கள் இருக்கிறார்களோ அந்த மனைவிமார்கள் தங்களுக்குள்ளாக சரிசமமாக பிரித்து கொள்ள வேண்டும். இங்கே இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டும், மிக நுணுக்கமான விஷயம் என்னன்னா, அல்லாஹு தாலா இங்கே பிள்ளைகள் இருந்தால் எட்டில் ஒரு பங்குன்னு சொல்லிட்டான், பிள்ளைகள் இல்லாவிட்டால் நான்கில் ஒரு பங்குன்னு சொல்லிட்டான். ஒருத்தருக்கு ரெண்டு மனைவி, ஒரு மனைவிக்கு ஒரு மனைவியின் மூலமாக பிறந்த குழந்தைகள் இருக்குது, ஒரு மனைவிக்கு குழந்தைகள் இருக்குது, இன்னொரு மனைவிக்கு குழந்தைகள் இல்லை. இப்போ அந்த குழந்தை இல்லாத மனைவி வந்துக்கிட்டு என்ன செய்ய முடியாது, எனக்கு குழந்தை இல்லையே, எனக்கு நாலில் ஒரு பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அல்லாஹு தாலா ஃபஇன் கான லக்கும், கும் என்று சொன்னால் அதை ஆணை குறிக்கக்கூடிய வார்த்தை. மையத்துக்கு குழந்தை இருந்தால் அவ்வளவுதான். ஒருவேளை அவர் முதலாவது ஒரு மனைவியின் மூலமாக குழந்தை பெற்றெடுத்திருக்கலாம், இரண்டாவது மனைவி மூலமாக இரண்டாவது மனைவிக்கு மற்ற மனைவிமார்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அதையெல்லாம் கவனத்தில் வச்சுக்க என்ன செய்ய முடியாது. அதாவது அதாவது அல்லாஹும் தாலா என்ன சொல்கிறான் என்றால், மையத்துக்கு குழந்தை இருக்கா இல்லையா, இது ரெண்டை மட்டும்தான் பார்க்கணும். குழந்தை இல்லை என்று சொன்னால் நாலில் ஒரு பங்கு, குழந்தை இருந்தால் எட்டில் ஒரு பங்கு. அதனால் குழந்தை இல்லாத மனைவிமார்கள் என்ன செய்ய முடியாது, விதாண்டவாதம் செய்யக்கூடாது. எனக்கு பிள்ளை இல்லையே, எனக்கு இல்லை நாலில் ஒரு பங்கு தான் வேணும்னு என்ன செய்ய முடியாது, கிடையாது. அல்லாஹும் தாலா திருக்குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லிவிட்டான். இன்னொரு விஷயம், வாரிசு உரிமையை, வாரிசு சொத்தை சொந்தம் கொண்டாடி வரக்கூடிய அந்த உரிமையை தடுக்கக்கூடிய காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணங்கள் இருந்தால் மனைவி தன்னுடைய கணவன் சொத் கணவனின் சொத்தில் சொந்தம் கொண்டாடி வர முடியாது. அது மனைவிக்கு மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் மரணித்தவருடைய சொத்துக்கு சொந்தம் கொண்டாடி வர முடியாது. அதில் முதலாவது என்ன, இஹ்திலாஃபு தீனை, மார்க்கம் மாறுபட்டிருப்பது, மதம் மாறுபட்டு இருப்பது. மௌத்தா போனவர் முஸ்லீமாக இருக்கார், ஆனால் அவருடைய வாரிசுகள் காஃபிராக இருக்காங்க, சொந்தம் கொண்டாடி வர முடியாது, சொத்தில் பங்கு போகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், லா யரிசுல் முஸ்லிமு அல் காஃபிர் வலா யரிசுல் காஃபிரு அல் முஸ்லிம். ஒரு முஸ்லிம் காஃபிருக்கு வாரிசாக மாட்டான், ஒரு காஃபிர் முஸ்லீமுக்கு வாரிசமாக மாட்டான். தந்தை முஸ்லிமாக இருக்கிறார், மகன் காஃபிராக இருக்கிறான், சொத்துல பங்கு கொண்டா சொந்தம் கொண்டாடி வர முடியாது. மரணித்து விட்ட கணவன் முஸ்லிமாக இருக்கிறான், ஆனால் மனைவி காஃபிராக இருக்கிறாள், சொந்தம் கொண்டாடி வர முடியாது, சொத்துல பங்கு கேட்கக்கூடிய உரிமை வராது. இன்னொரு விஷயத்தையும் இங்கே கவனிக்க வேண்டும். ஒருத்தருக்கு ரெண்டு மனைவிமார்கள் இருக்கு, ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. அதில் ஒரு மனைவி மட்டும் முஸ்லீமாக இருக்கா, இன்னொரு மனைவி வேறொரு மதத்தை பின்பற்றக்கூடியவளாக இருக்கா அப்படின்னா, மனைவி என்கிற விதத்தில் வரக்கூடிய அந்த பங்கை முஸ்லிமான பெண் மட்டுமே முழுவதுமாக எடுத்துக்கொள்வாள். வேறு மதத்தை பின்பற்றக்கூடிய அந்த பெண்ணுக்கு, அந்த மனைவிக்கு போகாது. ஏனென்று சொன்னால் அவள் அவளுடைய மார்க்கம் வேறாக இருக்கிறது. இரண்டாவது காரணம், சொத்தின் சொந்தக்காரரை கொலை செய்து விடுவது. பரவலாக பல இடங்களில் நடக்குது, மிக தந்திரமாக நடக்குது. என்னன்னா, உயிரோடு இருந் இருக்கும் பொழுது இவர் என்ன செஞ்சிருவார், யாருக்காவது எழுதி வச்சிருவார், அல்லது யாருக்காவது தூக்கி கொடுத்துருவார், நம்மளை நடுத்தரில் விட்டுருவார். அதனால் இவர் இருக்கும்போது ஒன்று அந்த சொத்தை அபகரிக்கணும், இல்லை அப்படின்னு சொன்னால் இவரை போட்டு தள்ளிட்டோம்னா சொத்தை நாம் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக வேண்டி மிக தந்திரமாக சொத்தின் உரிமையாளரை, சொந்தக்காரரை கொலை செய்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஸலில் காத்திலி மினல் மீராசி ஷைஉன், கொலை செய்தவனுக்கு வாரிசுரிமையில் கொஞ்சமும் கிடையாதுன்னாங்க. வாரிசுரிமை சொத்தில் கொஞ்சம் கூட பங்கு கிடையாதுன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு காரணங்கள் இருந்தால் ஒரு மனைவி கணவனுடைய சொத்தை அடைவதற்காக வேண்டி என்ன செய்யறானா, கணவனையே கொன்றுறா. மனைவி அந்த இறந்துவிட்ட கணவனுடைய சொத்தில் சொந்தம் கொண்டாடி வர முடியாது. அப்ப இந்த ரெண்டு காரணங்கள் வராசத்தை, வாரிசுரிமையை சொந்தம் கொண்டாடி வருவதை தடுத்துவிடும். இந்த ரெண்டு நபர்களுக்கு சொத்தில் பங்கு போகாது என்று islam சொல்லுகிறது. அப்போ ஒரு மனைவிக்கு எவ்வளவு பங்கு கிடைக்கும், எந்த சூழ்நிலையில் எவ்வளவு பங்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் தாலா மிக தெளிவாக சொல்லிவிட்டான். allah விளங்கி அமல் செய்கிற பாக்கியத்தை அனைவருக்கும் தருவானாக.